இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பதிமூன்று. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவதூதன் சகரியா என்ற ஊழியக்காரரை பார்த்து தான் சொல்லுகிறாரு, சகரியாவே பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எதுக்காக இவங்க வேண்டுதல் செய்து கொண்டிருந்தாங்கன்னா, பல வருடமாய், அதாவது எலிசபெத் வயது சென்ற ஒரு மலடி, அவங்க ஒரு மலடியா இருக்கிறாங்க, ரொம்ப வயசும் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமா குழந்தைக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார்களாம். பிரியமானவர்களே, ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு நாள் ஒன்று உண்டு என்பதை நீங்க மறந்து போயிடக்கூடாது. எவ்வளோ நாளா நானும் ஜெபிக்கிறேன், ஒரே ஒரு குழந்தை தாங்கப்பா, என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, எனக்கு ஒரே ஒரு வீடு தாங்கப்பா, ஒரு நல்ல வேலையை தாங்கப்பா, இந்த பிசினஸ் ஆசீர்வதிங்கப்பா, நான் எவ்வளோ ஜெபம் பண்றேன், ஆனா ஆண்டவர் கேட்கவே இல்லையே அப்படின்னு கவலையோடு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுட்டு இருக்கீங்க. பிரியமானவர்களே, சகரியாவும் எலிசபெத்தும் இப்படிதான் ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தாங்களா நிறைய வருஷம். ஏன்னா அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அப்ப திருமணமான நாளில இருந்தே ஒரு குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு எவ்வளவு ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. பிரியமானவர்களே, ஒரு நாள் குறித்த காலம், தகுந்த காலம் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அற்புதத்தை செஞ்சார். வேண்டுதலை கர்த்தர் கேட்டு ஆசீர்வாதமான ஒரு சந்ததி யோவானை பெற்றெடுக்கும்படியாய் கர்த்தர் அற்புதத்தை செய்தார். ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். குறித்த காலத்துக்கென்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கு, முடிவிலே விளங்கும். அது பொய் சொல்லாது. தாமதித்தாலும் காத்திருங்க, இனி அது தாமதிப்பதில்லை. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அவர் உரைத்த வார்த்தை, அவர் உங்களோடு பேசின வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஜெபிப்போம். நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லுகிறீரே. அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்துல வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் அற்புதங்கள் நடக்கட்டும். கர்ப்பத்தின் கனிக்காக பிரேயர் பண்ணிட்டே இருக்கிறாங்கப்பா, அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் அற்புதத்தை செய்யுங்க, ஆண்டவர் அதிசயத்தை செய்யுங்கப்பா. திருமணமாகி பல வருடங்களாக காத்துட்டு இருக்காங்கப்பா, கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையே, என் ஜெபத்துக்கு பதில் தர மாட்டுக்கிறாரே என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற வசனத்தின் பிரகாரமா அருமையான பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும். ஹாஸ்பிட்டல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாங்க அப்பா. எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எவ்வளோ பண செலவுகள், ஆனாலும் என் சரீரத்துல இந்த வியாதி மாறவில்லை என்று சொல்லி வேதனையோடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா, நல்ல டெலிவரியை கொடுங்கப்பா. வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா. குழந்தைக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது, என்னுடைய குழந்தை நான் நல்லபடியாய் பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி அழுது பிரேயர் பண்ணிட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் அற்புத சுகத்தை தருவீராக. திருமணமாக வேண்டிய வாலிப பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. செய்கிற பிசினஸ் ஆசீர்வதிங்கப்பா. சின்ன வியாபாரம் செய்யறாங்கப்பா, கடைகளை வைத்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் கர்த்தர் மாற்றி போடுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அவர் கேட்டிருக்கிறாரு, பதில தரப்போகிறாரு. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.